குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாசி மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்க்கலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாசி மாதம் துவக்கத்தில் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். முதல்ல இரண்டாம் பாவத்தில் சிம்மத்துக்கு இரண்டாம் பாவத்தில் கேது, சிம்மத்திற்கு ஆறாம் இடமான மகர ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, சிம்மத்திற்கு ஏழாம் இடத்துல சூரியனும் சனியும் இணைவு, சிம்மத்திற்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், சிம்மத்திற்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான். இந்த அமைப்பில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல சூரிய பகவான், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தார். மாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏழாம் அதிபதியான சனியும் அங்கேயே இருக்காரு. சனி சூரியன் இணைவு உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்தில் வரப்போகுது. இரண்டாவதா புதன். புதன் இந்த மாதமும் 3 பயிற்சிகளை செய்கிறார். எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மாசி மாதம் 7ஆம் தேதி மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் புதன் பகவான். அதாவது 19/2/2024 அன்னைக்கு மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஒரு 14 நாட்கள் இருக்கிறார். அதுக்கப்புறம் மாசி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 7/3/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்திலிருந்து எட்டாம் இடமான மீனத்துக்கும் பயிற்சி ஆகிறார். மீனத்தில் அங்கே புதன் பகவான் நீசமடைகிறார். 2, 11க்கு அதிபதி படமர ஸ்தானாதிபதி ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது நீசமாகும் போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம் அந்த பதிவில். மூன்றாவதாக மிக முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு 3, 10க்கு அதிபதி அவர். உபஜயஸ்தானத்திற்கு அதிபதி. 3, 10ங்கிறது உபஜயஸ்தானம், வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அதாவது மாசி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் சுக்கிர பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அவர் மாசி மாதம் 24ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அது 7/3/2023 தான் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உங்கள் ராசியை பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்க போகிறோம்.
ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இது தவிர்த்து வேறு எந்த கிரகங்களும் வக்ர நிவர்த்தியோ வக்ரமாகிறதோ இல்லை அஸ்தமனமாக இந்த மாதிரி எந்த சம்பவங்களும் நடக்க போகிறது கிடையாது. இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். சார், இது கோச்சார பலன் தானே, ஜனன காலத்திற்கும் கோச்சாரத்துக்கும் எப்படி சரியாக அந்த பலன் நடக்கும்னா கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களாக சொல்லிட்டு வரோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக அது 100% நடக்கும். அப்படி தசாபுத்தி இல்லாத பட்சத்துலையும் அந்த பலனானது நடக்கும். அந்த பலனை முழுசாக நம்ம அனுபவிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் பலன் நடக்காமல் போகாது. லட்ச ரூபாய்க்கு ஒருத்தருக்கு லாட்ரி விழுகலாம், அப்போ வந்து தசாபுத்தியும் கோச்சாரமும் சுபமாக வேலை செய்யும். ஒருத்தருக்கு 1000 ரூபாய் தான் லாட்ரி விழுகும், அப்போ தசாபுத்தி வேலை செய்யாது, கோச்சார வேலை செய்யும், அந்த லாபத்தை கொடுத்துட்டு போகும். அந்த அளவில் தான் வித்தியாசப்படுமே தவிர பலன் நடக்காமல் போகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போது ஒவ்வொரு கிரகமாக பார்த்துருவோம். முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்த்தோம். சிம்ம ராசிக்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசி அதிபதி அவர். உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை உங்களை பற்றின A to Z எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் 6ஆம் பாவத்தில் இருக்குது. நம்மளே பல விதமான இன்னல்களை பார்த்துட்டோம், நம்மளே நோயை தேடி போனோம், உடம்புல ஏதோ நோய் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டோம், சில தொந்தரவுகளையும் பார்த்துட்டும் வந்துட்டோம். உடல் தொந்தரவுகளும், கணவன் மனைவிக்குள்ள சின்ன புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இருந்தது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, பொருளாதார தட்டுப்பாடுகள், உடல் ஆரோக்கியம் கம்மியாயிட்டே வருதோ அப்படிங்கிற ஒரு உணர்வு, இந்த மாதிரி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். அதையெல்லாம் மாற்றி நம்ம ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு உண்டான வேலையை இப்போ செய்ய போகுது சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு இந்த மாதம் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் இருக்கார். ஆல்ரெடி இங்கே சனி இருக்கார், ஆறுக்குடியவர் இருக்கார். ராசி அதிபதி ஆறுக்குடியவரை நோக்கி போகும்போது அப்பவும் உடல் தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் சூரியனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பரிபூர்ணமாக இருக்குது. சூரியனுடைய பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே நல்ல விஷயம்தான். ராசியாதிபதி ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது நீங்கள் இன்னும் பலமாக போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா வகையான சூழல்களையும் சொல்லுது. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், பணிச்சுமை இருக்கும், வேலைப்பளு இருக்கும். என் பொறுப்புகள் அதிகமாகிடுச்சுன்னா ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலை ரெண்டு ஆள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆள் இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு சூழல். அதே போல் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு அந்த இப்போ ஒரு கொஞ்சம் வேலைப்பளு இருந்தாலும் உங்களுக்கு ஹையர் பொசிஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலையும் இது ஏற்படுத்துது. அடுத்தடுத்து மாற்றங்கள் தொழில் ரீதியாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. ஸோ அதை சரியாக பயன்படுத்திக்கலாம்.
உங்களுடைய ஈகோவினால், உங்களுடைய ஆளுமையினால் சில சில சண்டை சச்சரவுகளும் வரும். எங்கே உங்களுடைய ஈகோவை வெளிப்படுத்தணும், எங்கே உங்களுடைய ஆளுமையை வெளிப்படுத்தணும், எங்கே விட்டு கொடுத்து போகணும், யாரை எப்போ அனுசரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதை புரியறதுக்குண்டான சூழல்களும் இருக்குது. எப்படின்னா அந்த மாசி மாதம் 7ஆம் தேதியிலேருந்து மாசி 24 வரைக்கும் அந்த புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னு சொல்லல. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த புரிதல் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் நம்மளை மீறி கொஞ்சம் ஆசுவாசப்படாமல் அவசரப்பட்டு டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருவோம். கொஞ்சம் நம்மளோட ஈகோனால தான், நம்மளுடைய அதீத கோபத்தினால தான் வார்த்தை விட்டுருவோம். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கிடணும். அதை மட்டும் வேணாம் அப்படின்னு. தந்தையினுடைய ஆதரவு, மேலதிகாரிகளினுடைய ஆதரவு, வயது மூத்த நபர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழல் இந்த நாள் இருக்குது உங்களுக்கு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்பீங்க, அதுக்குண்டான வேலைகளை செய்வீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மாறுறதுக்கு உண்டான வேலைகளை சொல்லுது. யாரும் உங்களை குறை சொல்லிடக்கூடாது. இது வரைக்கும் சொன்னால் பரவாயில்ல, இனிமேல் இந்த மாதம் உங்களை யாரும் சொல்லிடக்கூடாது. சொன்னால் அப்படி ஒரு எமோஷன் ஆகிடுவீங்க. ஸோ அந்த எமோஷன்ஸை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லுது. சில நேரங்களில் உங்களுடைய ஈகோ என்ன பண்ணுது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து மோதல்களை தரக்கூடிய ஒரு அமைப்பாக போயிடுது. கோபதாபங்களை ஏற்படுத்துகிறது. சில நேரங்களில் கோபத்தை வெளிப்படுத்துறதுக்குண்டான ஒரு சூழலும் இருக்குது. பல நேரங்களில் கோபத்தை வெளிப்படுத்தாம மனசுக்குள்ளே அடக்கி வச்சுட்டு சரி என்னமோ பேசுகிறாரு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அனுசரித்து போகிறதுக்குண்டான ஒரு சூழலையும் சொல்லுது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையுமே மாறி மாறி சொல்லுது. ஏன்னா அங்கே சனியும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி, சனியினுடைய பார்வையில் தான் இங்கே ராசி இருக்குது, கண்டக சனியாக இருக்குது. இப்போ இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக உங்களுடைய சில குணாதிசயங்களை மாற்றிக்கிட்டு அவர்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதம் இருக்குது. அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு முடிவு வந்துடும். அதுக்காக நீங்கள் செய்தும் காட்டுவீங்க, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதான் சொல்லுது. இன்னும் தெளிவாக சொல்ல போனோம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்படும். நிறைய கற்பனை சக்தி உருவாகும் மனசுக்குள்ள. சரிங்களா? கலைத்துறையில் இருக்கிறவங்க, இயலிசை நாடகத்துறை, கலைத்துறையில் கட்டுரை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக புதிய விஷயங்கள் கற்பனையோடு சேர்ந்து எழுதக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். புதுவிதமான படைப்புகளை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருது. அது நல்லாவே இருக்கும். உங்களுடைய அந்த புரிதல் தன்மையும் உங்களுடைய கற்பனை வளமும் அபரிவிதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. இந்த கற்பனை வளம் அப்படிங்கிறத நல்ல விஷயங்களுக்காக கற்பனை பண்ணுங்க. சில வயதான நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடல் தொந்தரவு நினைச்சரி அப்படி வந்துடும் இப்படி வந்துடும் அப்படின்ற ஒரு கற்பனை குதிரையை தட்டி விட்டுறாங்க. அதனால பயந்துக்கிறாங்க, இப்படிலாம் ஆகிடுமோ உடம்புக்கு அப்படின்ற மாதிரி.
ஸோ அந்த ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க வேண்டாம், நல்ல விஷயங்களுக்கு கற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. உங்களுடைய மூத்த குழந்தை அல்லது முதல் ஆண் வாரிசு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக உங்களை அப்படியே பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளுக்குள்ளே வந்துடுவாங்க. உங்களுக்கு அவ்வளவு பாசத்தை காட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதே போல் நிறைய ஆன்மீக பயணங்கள் போகணும் அப்படிங்கிற எண்ணம் சில பேர்த்துக்கு வெளியில் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. காசி, ராமேஸ்வரம் மாதிரி முக்கியமான புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இல்லைன்னா அந்த பிரசாதம் வீட்டுக்கு வரும். சில நபர்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ரொம்ப முக்கியமாக ரொம்ப பெருந்தன்மையாக நடந்து கொள்ளக்கூடிய மாதம்ங்க. எல்லா உயிர்களையும் நம்மளை போல அவர்களும் ஒரு ஜீவன் தான் அப்படின்னு நினச்சிட்டு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாத்தையும் சரிசமமாக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழல், அற்புதமான காலம் இது. பொது ஜன மத்தியில் உங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரம் விருத்தியாகும். நீங்கள் சொல்லாமலே உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லாமலேயே அட்வர்டைஸ்மெண்ட் ஆகும். விளம்பரம் கொடுக்க வேண்டிய எதுவும் பண்ண வேண்டாம், அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பாப்புலர் ஆகிடும் இந்த மாதம். அப்போது கஸ்டமர் ஃப்ளோ வந்து அதிகமாகுது, கஸ்டமர் எண்ணிக்கை நல்லா இருக்குது, நிறைய கஸ்டமர் வந்துட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படியாக இந்த விஷயங்கள் எல்லாமே சூரியனால் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. என்ன, சூரியன் சனியை தாண்ட வரைக்கும் அப்பாவுக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை சரியில்லாமல் இருக்கும். கணவன் மனைவி ஒத்து போயிடுவாங்க. ஏன்னா ஏழுக்குடையவர் சனி பகவான், லக்னாதிபதி சூரியன் அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ளே என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் அந்யோன்யம் வந்துடும். ஸ்டார்டிங்கில் ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும், அதெல்லாம் தாண்டி நல்லபடியாக இருப்பீங்க, அதெல்லாம் பிரச்சனையும் இல்லை. கண்டகச்சனி அப்படிங்கிற விஷயமே வந்து கணவன் மனைவி கூட பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் கூட பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படின்னு காட்டக்கூடிய அமைப்பு. அது இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருங்கிறத நீங்களாக தேடி போய் கற்றுக்கிடுவீங்க, உணர்ந்துடுவீங்க. அது அப்படி ஒரு வேலையை அந்த சூரியன் செய்யுது. இங்கே சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி நடத்தாலும், சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தாலும் இப்போ சொன்ன பலன் 90% உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துருங்க, இல்லை மாற்றம் இல்லை. அடுத்ததாக புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்ப்போம். புதன் முதல்ல உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு, அந்த மாத துவக்கத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. மாசி மாதம் 7ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. மாசி 24 வரைக்கும் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 7 24னா கிட்டத்தட்ட 15-16 நாட்கள் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல் வாரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை கொடுப்பார், கடன் வாங்க வைப்பார், நினைச்ச காரியங்களை செயல்படுத்த முடியாத ஒரு சூழலை கொடுப்பார், ரொம்ப தட்டு தடுமாறி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுப்பார். இப்போ அந்த புதன் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகுது.
ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை அமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டது. அது ரொம்ப ரொம்பவும் நல்லபடியாக அமைச்சுக்குவீங்க. எப்பவுமே சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்துட்டிங்கன்னா வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது 2 தடவை கிடைக்கும். ஒரே வேலைக்கு 2 தடவை வருமானம் வாங்கக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க. அதே போல் இவருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியும் லாபமும் ஒரு தடவைக்கு 2 தடவை நடக்கும். ஒரு தடவை ஜெயிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் இன்னொரு வெற்றி பின்னாடியே காத்துட்டு இருக்குது அப்படிங்கிறது சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய விஷயம். அப்படி இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 7ஆம் பாவத்தில் போய் அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வர்றது பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் மனைவிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எதிர்பாராத உடல் தொந்தரவுகளை தரக்கூடிய ஒரு சூழல், தொழிலில் கொஞ்சம் டவுன்ஸ் வரும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்னு சொல்லாமல் டவுன்ஸ் மட்டும் வரும் அப்படின்னு சொல்கிறோம். அதில் கொஞ்சம் தலைகுனிவு வர வேண்டிய ஒரு சூழல், அவமானப்பட வேண்டிய ஒரு சூழலும் உண்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். நினச்ச காரியத்தை ஏதோ ஒரு வழியில் லாபத்தோடு முடிச்சுக்குவீங்க. உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய காரியங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. குடும்ப உறவுகள் வாழ்க்கை துணைக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்போது நம்ம குடும்ப உறவுகள் அவங்களுக்கு முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு குழந்தை தான் பிரதானமாக இருக்கும் இந்த மாதம். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை காட்டிலும் குழந்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள், அதிக மதிப்பளிப்பார்கள். குழந்தையை அங்கே தான் போய் விட்டும் நம்மளும் அவங்கள சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த மாதம் இருக்குன்னு முன்னாடியே சொன்னேன். ஸோ அப்படி ஒரு சம்பவம் இந்த மாதம் நடக்க போகுது. என்ன சண்டை சச்சரவு வந்தாலும் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கள் நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன காரணம்னா அந்த புதனும் அந்த சூரியனும் சனி பகவானும் இணைவு அப்படிங்கிறதுனால என்னதான் பகையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகாது, சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கும். நல்லா கவனிச்சுக்குவீங்க, அதில் தொந்தரவுகள் இல்லை. படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்படும். தடைப்பட்ட படிப்பும் மறுபடியும் தொடர்வதற்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. விளையாட்டுத்தனம் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் இப்போ ஞாபக சக்தி அப்படிங்கிற அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. உயர்கல்வி மேல்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த போட்டித் தேர்வுகளை தான் எழுதுறாங்க இல்லையா, அதன் மூலம் அந்த போட்டித் தேர்வுகளையும் வந்து வெற்றி அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மாத துவக்கத்தில் கொஞ்சம் பொருளாதார தடைகள் இருந்தாலும் அதற்கப்புறம் சீராகி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்த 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 அமைப்பெல்லாம் வந்து மாசி மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மாசி 24 வரைக்கும், அதாவது 19/2/2024 7/3/2024 வரைக்கும். அதற்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 2, 11 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு மறையிறார். 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக அங்கே மறையிறாரு. மறையிறது மட்டும் இல்லாமல் அங்கே நீசமாகிறார்.
இப்போது அதாவது இந்த மாத இறுதியில் குடும்பத்துக்குள்ள எதிர்பாராத சில குழப்பங்களும் சங்கடங்களும் தவிப்புகளும் பொருளாதார ரீதியான தடுமாற்றங்களும் பொருளாதார பற்றாக்குறையும் வருவதற்குன்னா வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் நினச்ச காரியம் ரொம்ப நல்லா நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்ச காரியம் அந்த காரியத்தின் மூலமாக பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழலும் வம்புகளும் வழக்குகளும் பிரச்சனைகளும் மாத இறுதியில் வருது. இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, யாருக்காகவும் வரைஞ்சு கட்டிட்டு போய் நிற்க வேண்டாம். நீங்கள் ஒன்றும் உங்கள் வேலையுண்டு இருங்க அந்த மாத இறுதியில். இல்லைன்னா பிரச்சனை வேற எங்கேயோ போகிற பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழல் வந்துடும். பொய் குற்றச்சாட்டு, பொய்யான டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு உங்களை பிளாக்மெயில் பண்ணுற கூட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவாக பார்த்துக்குங்க. இதில் தான் வந்து அந்த சைபர் கிரைமில் அந்த பிரச்சனையெல்லாம் வருது இல்லைங்களா? ஃபோனெல்லாம் OTP வரும்னு சொல்லுங்கள், லிங்கை டச் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வாட்டுக்கு டச் பண்ணுவோம், காசு இழுத்துட்டு போயிடுவாங்க. இன்னொருத்தனுக்கு நம்மளுடைய பைசா அவன் பாக்கெட்டில் அழகாக போய் விழுந்துடும். அந்த மாதிரியான ஒரு சூழல், கவனமாக இருக்க வேண்டிய சூழல் மாத இறுதியில், அதாவது 7ஆம் தேதிக்கு மேலே, 7/3/2024க்கு மேலே. அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன சார் பண்ணுது அப்படின்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4, 9க்கு அதிபதி, பாக்யாதிபதி. அவர் போய் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் உச்சமாக உட்கார்ந்துருக்கிறார். ராசிக்கு 6ஆம் பாவத்தில் உட்கார்ந்தாலும் தன்னுடைய 8ஆம் பார்வையை ராசியை பார்க்குறார். அப்போ செவ்வாயினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. இது உங்களுடைய வேகத்தையும் விவேகத்தையும் அதிகப்படுத்துமா அப்படின்னு கேட்டால், விவேகத்தை அதிகப்படுத்துறது வாய்ப்புகள் குறைவான, வேகத்தை மட்டும் அதிகப்படுத்தும். கொஞ்சம் ரொம்பவே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அளவுக்கு மீறிய வேகம் அப்படிங்கிறது சில நேரங்களில் வாகனத்திலேயே பாருங்கள், ரொம்ப வேகமாக போனால் விபத்தை தவிர்க்க முடியாமல் போயிடுது இல்லைங்களா? அதுபோல் இங்கேயும் அளவுக்கு மீறிய வேகம், அளவுக்கு மீறிய வேகத்துடனுடைய செயல்பாடு ஃபெயிலியரை கொடுக்கறதுக்கு உண்டான சூழலும் இருக்குது. அந்த வேகத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிங்க. எப்பவும் போல் எப்பவுமே சுடுதண்ணி கால் ஊற்றுன மாதிரி அறக்க பறக்க இருக்கக்கூடாது. நிதானம் அவசியம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வண்டி, வாகனம், நிலம் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது அதை டாக்குமெண்ட்டை வச்சோ அது அடமானத்துக்கு பணம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்கள் எல்லாம் இருந்ததுன்னா அதை ப்ரொசீட் பண்ணலாம். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாரினுடைய உடல்நலை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். தாயாருக்கு இடமாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஒரே வீட்டில் குழந்தைங்க 2 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க, இல்லை இந்த மாதம் வந்து என் வீட்டில் இரு அப்படின்னு சொல்லி போட்டு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ தாயாருக்கு இடமாற்றம் உங்கள் கூட இருக்கிற மாதிரி இல்லை உங்களை விட்டு பிரியிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பு.
வண்டி வாகனத்தில் கவனம் வேணும் இப்போ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கவனம்னா வேகத்தை மட்டும் சொல்லலை, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, சீட் பெல்ட் போட்டு ஓட்டுறோமா, மற்ற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணிட்டோமா, இப்படிங்கிற முக்கியமான தகவல்களை பார்த்துட்டு வண்டி எடுக்கிறது நல்லது. டூ வீலராக இருந்தாலும் ஃபோர் வீலராக இருந்தாலும். 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 6ல் இருக்கிறதுனால தந்தை வழி உறவுகள் மூலமாக எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் சொல்லுது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ரெண்டுமே சரி, நம்மளுக்கு அதை எதிர்ப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் அதெல்லாம் சமாளிச்சுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தாலும் கடைசியில் நம்மக்கிட்ட படிஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அடுத்து அந்த மாதத்தில் குரு 9ஆம் பாவத்திலேருந்து பாக்கியஸ்தானத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. இது ஒரு நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குருவின் பார்வை இருக்கிறது நல்லது. எதையுமே ஊக்கமாக ஆக்கமாக செயல்படுத்தலாம். அதே போல் 3 நெருப்பு ராசிகளுக்குடைய கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் 3 பேருமே உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இது உங்களோட இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான மாதம் அப்படிங்கிறதுல எந்த வித ஐயப்பாடும் இல்லை. கண்டிப்பாக வெற்றி உண்டு. சின்ன சின்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது. நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இந்த மாத துவக்கத்திலே இந்த வழிபாடு செய்துட்டு இந்த மாதத்தை துவங்குறது நல்லது. மேலும் உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களையும் பிறந்த கிழமை அன்னைக்கும் முருகன் வழிபாடு செய்துட்டு வர்றது மிக மிக நல்லது. முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. சிம்மராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.